உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர்.
சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.
Tamilaga Vetri Kazhagam அவ்வளோ பெரிய ரோலை பிளேஸ் பண்ணுதா தமிழக அரசியலில்?
நீங்கள் சோடா பாட்டில் திறந்துன்னு பார்த்தீங்கன்னா குபு குபுன்ட்டு நுர வரும், அதுக்குள்ளே கார்பன் டை ஆக்சைடு இருக்கும். அந்த கார்பன் டை ஆக்சைடு இருக்கிற வரைக்கும் அந்த சோடா பொங்கிக்கிட்டு இருக்கும். கார்பன் டை ஆக்சைடு போயிடுச்சுன்னா அது வெறும் தண்ணி தான். அதுபோல் ரசிகர் மன்றம் பார்த்தீங்கன்னா 12 வயசுலேருந்து 22 வயசுக்குள்ளே தான் அவருடைய ஆட்களே இருக்கிறாங்க. ஸோ இது வந்து ரசிகர் மனப்பான்மையில தான் இருக்கிறாங்க. பெண் வாக்குகள் இருக்கு இல்லையா, அது இப்போ விஜய்க்கு கணிசமான அளவுக்கு உருவாகிருக்கின்றது நம்மளால் பார்க்க முடியுது. இது மட்டும்தான் திமுகவுக்கு அதிமுக த்ரெட்டே தவிர கேட்ட பேட்டிகள் எல்லாமே அவரை நாங்கள் திரையில பார்த்தா நேரில் பார்த்துட மாட்டோமா, ஒரு செல்ஃபி எடுத்துட மாட்டோமா, நாங்கள் குரல் கொடுத்தா அவர் திருப்பி எங்களுக்கு கை கட்ட மாட்டாரா, நாங்கள் தூக்கி போடுற மாலை அவர் கழுத்தில் விழுந்துடாதா, நாங்கள் தூக்கி போடுற துண்டு அவர் எடுத்து தோளில் போட்டுக்க மாட்டாரா, இப்படிப்பட்ட ஒரு ரசிக மனப்பான்மையில தான் வராங்களே தவிர இவங்களுக்கு கண்டு அஞ்ச தேவையில்லை. விஜய் வந்து நேரடியாக களத்தில் இறங்க முடியல. ஏன்னா சாதாரணமாக அவர் வரும்போது மரத்துல இருந்து தாவி வேன்மேல குதிக்கிறாங்க, அதுக்கே ஒரு அச்சமிட்டு ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
இப்போ விஜய் வருகையினால நாம் தமிழருக்கு என்ன மாதிரியான பாதிப்பு?
நாம் தமிழருக்கு நேரடியான பாதிப்புகள் இருக்க வாய்ப்பு இல்லை. கடந்த ஒரு 10 ஆண்டு காலமாகவே நாம் தமிழருடைய இளைஞர்களை, தொண்டர்களை கருத்தியல் ரீதியாக ரொம்பவே தயார் பண்ணியிருக்காரு seeman. விஜயோட கோயம்புத்தூர் கூட்டத்தில் ஓடினவங்க ஒருத்தர் கூட நாம் தமிழர் சித்தாந்தத்தை பயிற்சி பெற்று அதன் முன்னே இருந்துக்கிட்டு விஜயை பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்துக்காக ஓடிருப்பான்னு நான் நம்பவே இல்லை.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் மூத்த பத்திரிகையாளருமான அரவிந்த்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், welcome Tamil.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த வருகைக்கு பின்பாக திமுக அதிமுக ரெண்டு கட்சியிலையும் சோசியல் மீடியாவை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு பல்வேறு விஷயங்கள் பண்ணுறாங்க. திமுக சார்பாக இளைஞரணி சார்பாக பல்வேறு கூட்டங்களையும் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. tamilaga vetri kalagam அவ்வளோ பெரிய ரோலை பிளேஸ் பண்ணுதா தமிழக அரசியலில்?
எப்போதுமே ஒரு புதிய சக்தி, ஒரு புதிய வருகையை வந்துட்டு நீங்கள் சோடா பாட்டில் திறந்துன்னு பார்த்தீங்கன்னா குபு குபுன்ட்டு நுர வரும், அதுக்குள்ளே கார்பன் டை ஆக்சைடு இருக்கும். அந்த கார்பன் டை ஆக்சைடு இருக்கிற வரைக்கும் அந்த சோடா பொங்கிக்கிட்டு இருக்கும். கார்பன் டை ஆக்சைடு போயிடுச்சுன்னா அது வெறும் தண்ணி தான். அதுபோல் திமுக அதிமுக இருபெரும் கட்சிகள் இருக்கும்போது மாற்று சக்தியாக தேமுதிக ஒரு காலத்தில் வரும்போது எப்படி ஒரு பெரிய மக்கள் எழுச்சி இருந்ததோ, தொண்டர்கள்ட்ட ஒரு எழுச்சி இருந்ததோ, அத்தகைய ஒரு எழுச்சி தான் 2024-25 இப்போ விஜய்க்கு கிடைச்சிருக்கு. அதுக்குள்ளே இந்த கார்பன் டை ஆக்சைடுன்னு சொல்லக்கூடிய கட்சியோட கொள்கை, களத்தின் செயல்பாடு, தலைவருடைய உடல்நிலை, அவருடைய சொற்கள், இது அத்தனையும் தான் அந்த அதன் உள்ளடக்கம். இதில் ஏதேனும் ஒன்று நீர்த்து போனால் கூட அது வெறும் தண்ணியாக மாறிடும். அப்போ விஜயகாந்த் செய்த இல்லை விஜயகாந்துக்கு நேர்ந்த சில விஷயங்கள் விஜய்க்கு நேராமல் இருக்கும் பட்சத்தில் அவர்கிட்ட இப்போ மைனஸ் என்ன இருக்கு, அவர் இன்னும் களத்தில் முழுமையாக இறங்காமல் இருக்கிறார். அவர் இன்னும் ஜனநாயகன் ஷூட்டிங்கில் இருந்துட்டு பிரேக்கில் தான் வந்து போயிட்டு இருக்காரு. அப்போ முழுமையாக அவர் களத்துக்கு இறங்கலை, இது ஒரு பின்னடைவு. ஆனால் அவங்க சோசியல் மீடியா ப்ரெசன்ஸ்னால் இன்றைக்கி இருக்கிற அவருடைய ரசிகர் மன்றம் பார்த்தோன்னா 15 வயசுலேருந்து, ஏன் 12 வயசுலேருந்து 22 வயசுக்குள்ளே தான் அவருடைய ஆட்களே இருக்கிறாங்க. அப்போ அவங்க முழுக்க முழுக்க ஸ்மார்ட் ஃபோன் யுகத்தை சேர்ந்தவங்க. அவங்க கண்ணு திறக்கும் போதே, பிறக்கும் போது வளர்க்கும் போதே பார்த்தீங்கன்னா விஜயோட பாட்டு, விஜயோட டான்ஸுன்ட்டு சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அப்போ அதில் ஏதாச்சும் ஒன்று தன்னுடைய தலைவருக்குன்னா பொங்குறாங்க. ஸோ இது வந்து ரசிகர் மனப்பான்மையில தான் இருக்கிறாங்க. ஸோ அவர் களத்தில் வராதது இந்த இளைஞர்கள் பலம், இது ரெண்டும் கூட பெண் வாக்குகள் இருக்கு இல்லையா, அது இப்போ விஜய்க்கு கணிசமான அளவுக்கு உருவாகிருக்கின்றது நம்மளால் பார்க்க முடியுது. இது மட்டும்தான் திமுகவுக்கு அதிமுக த்ரெட்டே தவிர அவருக்கு பின்னாடி மாநாட்டுக்கு திரளக்கூடிய கூட்டமோ இல்லாட்டி அவர் ரோட் ஷோ பண்ணும்போது வரக்கூடிய கூட்டமோ இதெல்லாம் வாக்குகளாக மாறுமோ நாங்கள் பயப்படலை. ஏன்னா இவங்க அத்தனை பேருமே ரசிகர்களாக தான் இருக்கிறாங்க. ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல், இல்லாட்டி இது தொடர்ச்சியாக சொல்லிட்டது போல், விஜய் நடித்த பல படங்கள் தோல்வியை தெளிச்சிருக்கு. சுறா, குருவி, புலி, எனக்கு ஞாபகம் இல்லை சில படங்கள், பீஸ்ட்லாம் கூட அப்படி தான் நினைக்கிறேன் நான். அப்போ விஜய் அவ்வளோ வெறித்தனமாக ரசிக்கக்கூடிய ரசிகர்கள் இருக்கும்போது இந்த படங்கள் தோல்வியை தழுவி இருக்கக்கூடாது இல்லையா? அவரோட படத்தை வெற்றியடை வச்சிருக்கணும்ல. அப்போது விஜய் நடித்தாலும் கூட அந்த படங்களை தோல்வியடை செய்கிறாங்க அவரோட ரசிகர்கள். அப்படின்றப்போ அன்னைக்கு கேட்டை உடைச்சிட்டு கோயம்புத்தூரில் அந்த வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்களை வந்துட்டு ஓடுறாங்க. அவங்களாம் அரசியல் மயப்படுத்தப்பட்ட இளைஞர்களாக இருப்பாங்களா இல்லை ரசிகர்களாக இருப்பாங்களா? கேட்ட பேட்டிகள் எல்லாமே அவரை நாங்கள் திரையில பார்த்தா நேரில் பார்த்துட மாட்டோமா, ஒரு செல்ஃபி எடுத்துட மாட்டோமா, நாங்கள் குரல் கொடுத்தா அவர் திருப்பி எங்களுக்கு கை கட்ட மாட்டாரா, நாங்கள் தூக்கி போடுற மாலை அவர் கழுத்தில் விழுந்துடாதா, நாங்கள் தூக்கி போடுற துண்டு அவர் எடுத்து தோளில் போட்டுக்க மாட்டாரா, இப்படிப்பட்ட ஒரு ரசிக மனப்பான்மையில தான் வராங்களே தவிர இவங்களுக்கு கண்டு அஞ்ச தேவையில்லை. ஆனால் இந்த திரளக்கூடிய கூட்டம் இருக்குல்ல, இவங்களுக்கு அந்த விஜயன்ற கரிஷ்மா இருக்கிற வரைக்கும் அவங்க அந்த கூட்டமாக இருப்பாங்க. ஒருவேளை இது வாக்குகளாக மாறுச்சுன்னா நமக்கு சிக்கல்ன்றதுனால தான் திமுக அதிமுக கொஞ்சம் விழிப்பாக இருக்கிறாங்க. இளைஞர்கள் கூட்டத்தை அவங்க அதிகப்படியாக பயன்படுத்துகிறாங்க. இது அச்சம் இல்லை, ஒரு அரசியல் விழிப்புணர்வு.
அதான் இப்போ விஜயகாந்த்டேந்து விஜய் கற்க வேண்டிய விஷயம் என்னவா இருக்கு? ஏன்னா கமலஹாசன் கூட வந்தார், ஆனால் விஜயகாந்துக்கு இருக்கக்கூடிய அந்த பெரிய பிரம்மாண்ட விஷயம் வந்து கமலுக்கு இருந்த மாதிரி தெரியல. விஜயகாந்த்டேந்து விஜய் கற்க வேண்டிய விஷயம்
கண்டிப்பாக களத்தில் இறங்கணும். விஜயகாந்த் அளவுக்கு ரோட்டில் இறங்கி க்ரௌடில் நடந்து மக்கள் கூடிய மக்களை பயணித்து அவர் இடம் பொருள் லெவல்லாம் பார்க்கவே மாட்டாருங்க. வேனில் போயிட்டே இருப்பார். சடார் ஏதாவது இடத்துல நிப்பாட்டிட்டு அப்படியே கும்பலில் கும்பலாக இறங்கிடுவார். அவர் பிடிச்சி உள்ள கொண்டு வரதுக்கே பெரிய அளவு இருக்குது. அது இல்லாமல் அவரே தனி மனித ஒரு அவர் உடல் வலுவோடு இருக்கும்போது அவரே ஒரு ஆர்மி மாதிரி. அவரால் ஒரு பெரும் மக்கள் வளத்தை செங்கடலில் ரெண்டாக பிளந்தாருன்ட்டு நம்ம பைபிளில் படிக்கிறோம்ல, அது மாதிரி ஒரு பெரிய மக்கள் திரளை ரெண்டாக பிறலை வைக்கும், பிரிய வைக்கும், அது ஒன்றா சேர்க்க வைக்கக்கூடிய ஆற்றல் அவருக்கு ஃபிசிக்கலாக இருந்தது, மென்டலாக இருந்தது, அந்த வாய்ஸும் அவருக்கு குரல் கொடுத்தது. விஜய் வந்து நேரடியாக களத்தில் இறங்க முடியல. ஏன்னா சாதாரணமாக அவர் வரும்போது மரத்துலேருந்து தாவி வேன்மேல குதிக்கிறாங்க, அதுக்கே ஒரு அச்சமிட்டு ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, தயவுசெய்து இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, எனக்கு சிக்கலாக இருக்குது, எனக்கு இந்த ஒய்பிரிவு பாதுகாப்புலாம் இருக்குது, அவங்களுக்கு என்னால் பதில் சொல்ல முடியல, நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்ற மாதிரி அவர் வந்துட்டு பதறி சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்போ இவர் இறங்கி எப்படி மக்களை சந்திக்க முடியும்?
இல்லை, அவரோட பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கிறத பார்க்குறீங்க? ஒரு அரசியல்வாதிக்கு உண்டான அந்த பாடி லாங்குவேஜ் விஜய்கிட்ட இருக்கா?
அப்படி சொல்ல முடியாது. அரவிந்த் கெஜ்ரிவாலை நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலேயும் ஒரு முழுமையான அரசியல்வாதி நீங்கள் பார்க்க முடியாது. ஒரு மத்திய அரசு சர்க்கார் அரசு பணியில் இருக்கக்கூடிய ஒரு குமாஸ்தா மாதிரி தான் அவர் இருப்பார். ஆனால் அவர் வந்து 2 தடவை வந்துட்டு 3 தடவை வந்துட்டு டெல்லியில் அவங்கெல்லாம் ஆட்சி இருந்திருக்காங்க, இன்னொரு மாநிலத்தில் ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க. ஸோ உருவ தோற்றத்துக்கு ஒரு விஷயமே கிடையாது. லாலு சார் பார்த்தீங்கன்னா ரொம்பவே உயரம் குறைவான ஒரு மனிதராக தான் இருப்பார். ஆனால் அவர் இப்போ ரயில்வே துறையில் செய்த சாதனைகளை பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் MBA student எடுத்து பாடமாக படிச்சுட்டு இருக்காங்க. பேரறிஞர் அண்ணாவே வந்துட்டு உயரத்தில் குறைவானவர் தான். ஆனால் தமிழ்நாட்டை தன் தோளில் தூக்கி உலகம் முழுக்க காமிச்சார். ஸோ உருவத்தோற்றம் அவருடைய உடல் மொழிகள்ன்றது ஒரு எல்லை வரைக்கும் தான் பயன்படும் தவிர, நீங்கள் சிந்தனையாக எப்படி சிந்திக்கிறீங்க, அதை எப்படி செயல் வடிவம் கொடுக்குறீங்க, அதுக்காக எவ்வளோ உழைக்கிறீங்க, எவ்வளோ பொறுமையோடு இருக்கிறீங்க, தோல்விகள் வந்தாலும் துவண்டு போகாமல் மீண்டும் மீண்டும் எவ்வளோ முயற்சிக்கிறீங்க, இந்த கூறுகள் தான் ஒரு அரசியல்வாதிக்கு தேவையான அடிப்படை. திமுக தலைமை சந்திக்காத தோல்வியா? அதிமுக தலைமை சந்திக்காத தோல்வியா? சொற்ப எண்ணிக்கையில் திமுக வந்துட்டு எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்துட்டு இல்லையா? ஜெயலலிதாவே சட்டமன்ற தேர்தல் தோல்வியெல்லாம் சந்திக்கலையா? ஆனால் அவங்க எப்படி வந்தாங்கன்னா தொடர்ச்சி அரசியலை பயணிச்சுட்டு இருந்தாங்க. எதுக்காக சுணக்கமாகலை? அறிக்கைகள் விட்டாங்க, களத்தில் இறங்குனாங்க, போராடினாங்க, வழக்கு போட்டாங்க, மக்கள்கிட்ட தொடர்ச்சியாக தங்களுடைய சித்தாந்தங்களை கொண்டு போய் சேர்த்துட்டே இருந்தாங்க. இதுதான் கமல்ஹாசன் தோற்று போன இடமும் விஜயகாந்த் வழுக்கிய இடமும் இதுதான். விஜய் பின்பற்ற வேண்டிய பாதையும் இதுதான். நீங்கள் வெறும் அறிக்கையில் அரசியல், ட்விட்டரில் இன்றைக்கி வந்துட்டு சமூக வலைதளங்கள்லாம் பெரிய அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுன்னு சொல்லலாம். ஆனால் களத்துலேருந்து அது ஓட்டாக மாறுமான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நடக்காது. ஏன்னா seeman நாம் தமிழருடைய ஒருங்கிணைப்பாளர் வந்துட்டு seeman சோசியல் மீடியாவில் அவரளவுக்கு ஒரு பிரபலமான ஒருத்தர் கிடையவே கிடையாது. ஒருவேளை அதுதான் உங்களுக்கு வாக்குப்பதிவு எந்திரம்னா அவர் தான் தமிழ்நாட்டோட முதலமைச்சர். ஆனால் பேலட் நேரடியாக தான் நடக்குது. மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் நீங்கள் விரலால் மை வச்சு அங்கே தொட்டால் மட்டும்தான் அது ஓட்டாக கன்வெர்ட் ஆகும். அப்படின்றப்ப களத்தில் வந்துட்டு நீங்கள் அதுக்கான சித்தாந்தமே வேறு. ஸோ விஜய் களத்துக்கு தான் இறங்கணும். ஆனால் அவர் இப்போ இருக்கிற அந்த பாதுகாப்பு வளையம் இல்லை சொஃபிஸ்டிகேட்டடான, ஏன்னா அவர் திரும்பினா ஜூஸ் கொடுப்பாங்க, கொடை பிடிப்பாங்க, அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருந்து வந்திருக்காரு. ஒரு நட்சத்திரமான ஒரு ஜொலிச்சிருக்காரு. அவர் நேரடியாக களத்தில் இறங்கி மக்கள் இந்த தூசையோ இந்த வெயிலையோ இந்த மழையையோ இந்த வியர்வை, 100 பேர் ஒரே இடத்துல 1000 பேர் திரண்டாங்கன்னா அங்கே ஏற்படக்கூடிய அந்த அசூசை புழுக்கம்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் தாங்கக்கூடியவராக இருப்பாரான்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் இறங்கினா மட்டும்தான் நீங்கள் மக்கள் மன்றத்தில் ஜெயிக்க முடியும்.
இல்லை, அதுக்கு முன்னாடியே இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயம்லாம் இருக்கு இல்லையா, மக்களை சந்திக்கும் போது என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி bussy anand அந்த நிகழ்ச்சியில், அந்த பூத் கமிட்டி நிகழ்ச்சியில் அவரை இட்டுன்னு போயிட்டு இட்டுன்னு வர்றது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அப்படிங்கிறாரு. அப்போ விஜய் அவர்கள் களத்துக்கு மக்களை பார்க்கறதுக்கு வரமாட்டார் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரா?
bussy ஆனந்தை பொறுத்த வரைக்கும் அவர் புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கிற அங்கே நம்ம தமிழ்நாட்டில் ஒரு வார்டு கவுன்சில் இருப்பாங்களே, சென்னை மாநகராட்சியில் 200 வார்டுகள் இருக்குது. அதில் ஒரு வார்டு இருக்குல்ல, அந்த ஒரு வார்டு தான் பாண்டிச்சேரியில் ஒரு எம்எல்ஏ தொகுதி. ஸோ அந்த இடத்துல இருந்து தான் அவர் ஜெயிச்சு வந்திருக்காரு. அவருடைய கூட்டம் கையாளும் திறமைன்றது அதை மட்டும்தான். இங்கே ஒரு வார்டு கவுன்சிலர்ன்றது ஒரு மாநாட்டை நடத்தக்கூடிய வல்லமை பெற்றவர். தமிழ்நாட்டில் ஒரு மாவட்ட செயலாளர்ன்றது இந்திய அளவில் ஒரு பெரிய மண்டல மாநாட்டை நடத்தக்கூடிய அளவுக்கு வல்லமை பெற்றவர்கள். நீங்கள் பயிற்சி எடுத்த பாசறைன்றது ஒரு சிறிய மாநிலம், அதில் நீங்கள் ஒரு இடத்துல ஒரு சிறிய எம்எல்ஏவாக இருந்தார். அப்போ நீங்கள் மிஞ்சி போனால் ஒரு 100 பேர் 1000 பேர் தான் கட்டுப்படுத்தி இருந்திருக்க முடியும். அப்போ ஒரேடியாக நீங்கள் வந்துட்டு லட்சம் பேர் திரளக்கூடிய இடத்துல நீங்கள் கையாள முடியுமான்னு பார்த்தீங்கன்னா, இதே அளவுக்கான இதை விட கூட்டம் அதிகமான மாநாடுகளை திமுக அதிமுக நடத்திட்டு தானே இருக்காங்க. ஒரு இடத்துலையும் தயவுசெய்து கீழே இறங்குங்க அப்படின்னு கத்தி கூப்பாடு போட்டு எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, தலைவர் கொண்டு வந்துட்டு போகவே முடியலன்ற யாருமே சொல்கிறதே இல்லையே. ஏன்னா அவங்களுக்கு தன்னியல்பாக கடந்த 30-40 ஆண்டுகளாக இத்தகைய மாநாடுகளை நடத்தி பழக்கப்பட்டவங்க. இவங்க இது இப்போ தான் பயிற்சி எடுத்துகிட்டு வராங்க. அதனால தான் மாநாட்டின் தொடக்கத்தில் ஆனந்தோடைய குரல் ஒரு மாதிரியாக இருக்குது, முடியல அவரும் தொண்டர்களை பற்றி கத்துறது ஒரு மாதிரியாக இருக்குது. அவங்களால கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துக்கு நகரில் தொடர்ச்சியாக இத்தகைய கூட்டங்களை நடத்த நடத்த தான் அவங்களுக்கு ஓ இந்த இடத்துல கேட்டு போட்டால் உடச்சிட்டு வந்துடுறாங்க, இந்த இடத்துல காம்பவுண்ட் சோறு போட்டால் எகிரி வந்துடுறாங்க, அப்போ எத்தனை பேர் அனுமதிக்கிறது, எப்படி அனுமதிக்கிறதுன்ற பயிற்சிகள் தான் இது. அத்தனையும் பயிற்சிக்கான காலகட்டம் தான். ஒருவேளை அடுத்து ஒரு 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் கழித்து அவங்க இந்த எல்லையெல்லாம் தாண்டி இருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன்.
விஜய் பேசும்போது திமுக தான் எதிரி அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காரு. திமுகவை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெறக்கூடிய இடத்துல அவருடைய வாக்கு வங்கி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லவே இல்லை. அவர் அன்ப்ரூவன் அன்டெஸ்டட் பார்ட்டி. நேரடியாக அவர் சந்திக்க போகிற முதல் தேர்தல் 2026. அதில் அவர் களமாடி அதில் அவருக்கு எவ்வளோ வாக்கு வாங்கியிருந்த பொறுத்து தான் அவருடைய ஸ்ட்ரென்த்து தெரியுமே தவிர, இப்போ அவர் திமுகவோ அதிமுகவோ வீழ்த்தக்கூடிய வல்லமையே அவருக்கு இல்லை. அதே போல் அவர் திமுகவை ஏன் வந்துட்டு அரசியல் எதிராக சொல்கிறாருன்னா, ஊழல் குற்றச்சாட்டு குடும்ப அரசுன்னு சொல்கிறார். ஆனால் அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைமையில் முதலமைச்சர் தொடங்கி எல்லார் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தது, பதவி போன வரலாறுலாம் இருக்குது. ஆனால் அவர் அது கண்ணுக்கு தெரியல, அதை பற்றி அவர் விமர்சிக்கவே இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக அதிமுக கூட்டணிக்கான ஒரு வாய்ப்பு அவர் வச்சுட்டு இருக்கவே தான் அதை பற்றி பேசாமே இருந்திருக்காரு.
இல்லை, இன்னும் வந்து அவர் அதிமுக கூட நம்ம கூட்டணி போகலாம் அப்படின்னு அவர் நினச்சி வச்சிருக்காரு. ஆல்ரெடி அவர் சொல்றாருல, என்னோட தலைமையில கூட்டணின்னு சொல்லிட்டாரு. அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிடுச்சு, அப்போ அதிமுக அவ்வளோதானே இனிமேல்?
ஆனால் edappadi palanisamy ஆகஸ்ட் வரைக்கும் பொறுத்துருங்க, சில கட்சிகள் வருன்ற மாதிரியான ஒரு சங்கேதமான ஒரு குறியீடை நம்ம கொடுத்துருக்காரு. எனக்கு தெரிஞ்சு விஜய் கூட மீண்டும் ஒரு முறை பேச்சுவார்த்தை நடத்தி, நீங்கள் போன தடவை கேட்டதெல்லாம் கிடையாது, நீங்கள் திமுக வீழ்த்தணும்னு குறியாக இருக்கீங்களா, திமுக வீழ்த்தக்கூடிய வல்லமை அதிமுக தான் இருக்குது, நாங்கள் அமைக்கிற கூட்டணியில் நீங்கள் இடம் பெற்றால் உங்களுடைய கனவு நிறைவேறும், உங்களுடைய என் தலைமையில் கூட்டணின்றதெல்லாம் நீங்கள் விட்டுட்டு வாங்க, அதுக்குண்டான கணிசமான எண்ணிக்கை நாங்கள் தொகுதிகளை திரண்ட மாதிரி பேச்சுவார்த்தை, இரண்டாம் சுற்று பேச்சுவார்த்தை உங்களுக்கு டிசம்பர் வரைக்கும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு தான் இருக்கும். அப்படின்றப்போ மீண்டும் ஒரு முறை அதிமுக தவெக பேச்சுவார்த்தை நடத்தணும்னு நான் நம்புகிறேன்.
அதான் நீங்கள் நம்புறீங்க. ஆனால் பாஜக அப்போ என்ன ரோல் ப்ளே பண்ணும்? பாஜக விட்டு இவங்க வந்துருவாங்களா? இந்தியா அலையன்ஸ்லேருந்து வெளியே வந்துருவாங்களா?
ஏன் பாஜக விட்டுட்டு வரணும்? உங்களுக்கு திமுக தான் பொது எதிரி. அதிமுகவோட எதிரி யாரு? திமுக. பாஜகவோட எதிரி யாரு? திமுக. தவெகவோட எதிரி யாரு? திமுக. எல்லா இதுக்கும் பொது எதிரியாக அவர் இருக்கார். அப்போ நாம ஏன் ஒரே அணியில் இருக்கக்கூடாதுன்றது அவங்களுடைய வாதமாக இருக்கும். நீங்கள் தனித்தனியாக நிற்கும்போது வாக்குகள் சிதறதான போகுது. அப்போ உங்களுடைய லட்சியமும் வெல்ல போகிறதில்ல, எங்கள் லட்சியமும் வெல்ல போகிறதில்ல. நாம் இணைந்தால் ஒருவேளை அந்த லட்சியத்தை வெல்லக்கூடும் தான் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அதனால் அதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. பாஜக அவங்க வெளியே அனுப்ப போகிறாங்க. அதிமுக தலைமையிலான கூட்டணியில் ஒரு பக்கம் பாஜக இருக்குது, ஒரு பக்கம் தவெக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இவங்க கொண்டு வர முயற்சி செய்கிறாங்க.
இப்போ விஜய் வருகையினால நாம் தமிழருக்கு என்ன மாதிரியான பாதிப்பு?
நாம் தமிழருக்கு நேரடியான பாதிப்புகள் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா கடந்த ஒரு 10 ஆண்டு காலமாகவே நாம் தமிழருடைய இளைஞர்களை, தொண்டர்களை கருத்தியல் ரீதியாக ரொம்பவே தயார் பண்ணியிருக்காரு seeman. அவங்க யாரும் ரசிக மனப்பான்மையில் இருக்கக்கூடியவங்க இல்லை. நேற்று விஜயோடைய கோயம்புத்தூர் கூட்டத்தில் ஓடினவங்க ஒருத்தர் கூட நாம் தமிழர் சித்தாந்தத்தை பயிற்சி பெற்று அதன் முன்னே இருந்துக்கிட்டு விஜயை பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்துக்காக ஓடிருப்பான்னு நான் நம்பவே இல்லை.
இல்லை, நீங்கள் அப்படி நம்பலை. ஆனால் நாம் தமிழர் கட்சி குடும்பத்தை சார்ந்தவங்க அந்த கட்சியில் இருக்கலாம், விஜயோட ஃபேனாக இருக்கலாம். ஆனால் அவங்களாம் இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிச்சிருப்பாங்க இளைஞராக இருக்கும் பட்சத்தில். ஆனால் இப்போ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து இல்லாமல் போகுதுல்ல.
கண்டிப்பாக அரசியல் களத்திலே திரையை கொண்டு வந்து நம்மளால் பூர்த்தவே மாட்டாங்க. கமல்ஹாசன் சிவாஜிக்கு அப்புறம் இந்தியா கண்டெடுத்த மாபெரும் நடிகர் வந்துட்டு கமல்ஹாசன். ஆனால் அவருக்கு எவ்வளோ பெரிய ரசிகர் வட்டம் இருந்தது, அவரால் தேர்தல் அரசியல் என்ன பண்ண முடிஞ்சது? ஸோ ஒரு விஜயன்ற ஒரு ரசிகராக ரசிப்பாங்களே தவிர, நீங்கள் தேர்தல் அரசியல் வரும்போது நீங்கள் என்ன கருத்துக்களை முன்வைக்கிறீங்க, எங்களுக்காக என் கூட எவ்வளோ நேரம் நிற்கிறீங்கன்றத பொறுத்து தான். அப்படி பார்த்தா seeman எல்லா போராட்டங்கள்லையும் எந்த ஊரில் ஒரு 100 பேருக்கு உட்காந்து ஒரு போராட்டம் நடத்தினா அங்கே போய் பக்கத்தில் உட்காந்துட்டு அவர் போராட்டம் பண்ணியிருக்காரு, பேசியிருக்காரு, அவங்களுக்காக குரல் கொடுத்துருக்காரு. தமிழ்நாட்டில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட குரல் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு போராளியாக நான் சீமானை பார்க்குறேன். அவர் அடிப்படையில் அவருடைய உள்நோக்கம் சித்தாந்தங்கள் வேறாக இருக்கலாம், ஆனால் களத்தில் இறங்கக்கூடிய மிகப்பெரும் போராளி. அப்படிப்பட்டவங்க நாம் தமிழர்ல இருந்துட்டு தவெக ஓட் பேங்கை பிரிக்க நான் நம்புறேன். தவெக எங்கேருந்து இளைஞர்கள் ஓட் பேங்கை பிரிப்பாங்கன்னா, 2 திராவிட கட்சிகள் தான் ஓட் பேங்கை பிரிப்பாங்க, விசிகாலேருந்து பிரிப்பாங்களே தவிர நாம் தமிழர்லேருந்து அவங்க பிரிக்க வாய்ப்பு இல்லை.
அது அதிமுகவிலேருந்து பிரிப்பாங்க அப்படின்னா அப்போது இந்த இடத்துல அதிமுக என்ன மாதிரியான ரோல் வந்து இனிமேல் ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
2000 ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு திடீர்னு ஒரு அரசியல் நிலையற்ற தன்மை வந்து அதிமுக ஏற்படுது. இணை ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர்கள் முதல்ல ஏற்படுது. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம், தேர்தல் ஆணையம்லாம் ஒரு சுற்றுலா போயிட்டு வந்துட்ட பிறகு இப்போ தான் பொதுச் செயலாளர்னு ஒரு இடத்த வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் தான் அவங்க ஏற்கனவே இருக்கிற கட்டமைப்பில் தூசு படிஞ்சிருக்கக்கூடிய, வெலவெலத்து போயிருக்கக்கூடிய கட்டமைப்பில் அவங்க இறுக்கி பிடிக்கணும். அதில் ஒன்று தான் இளைஞர் பாசறை, அதிமுக இருக்கக்கூடிய இளம்பெண்கள் பாசறை, இளைஞர் பாசறை. அதை அவங்க டைட் பண்ணால் மட்டும்தான் அங்கேருந்து சதுரி ஓடக்கூடிய, ஏன்னா அவங்களுக்கு ஒரு டீ கடையில் போய் நிற்கிறீங்க, பஸ் ஸ்டாண்டில், ரயில்வே ஸ்டேஷனில் போகிறீங்கன்னா ஒரு 10 அரசியல் கட்சியில் இருக்கிறவங்க சேர்ந்தவங்கன்னா சில பாயிண்ட்டுகள் பேசுவாங்க. திமுகலேருந்து ஒரு பாயிண்ட் பேசுவாங்க, காங்கிரஸ்லேருந்து, பிஜேபிலேருந்து சில பாயிண்ட். அதிமுக இருக்கிற இளைஞர்களுக்கு ஒரு 18லேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தங்கள் தலைமையே சரியில்லையே அப்படின்றப்ப என்ன பாயிண்ட் பேசுன்ட்டு ஒரு தடுமாற்றம் வந்துட்டு இருந்தது. அதனால் அவங்க மௌனமாக இருந்தாங்க. அந்த மௌனம்ன்றது மெல்ல மௌனமான விலகல் தான். அப்போ தவெக பக்கம் தான் அவங்க திரும்ப வாய்ப்பு இருக்குது. இப்போ அப்படிப்பட்டவங்க இனிமேல் மௌனம்லாம் பண்ண தேவையில்ல. நாம் உறுதியாக இருக்கோம், நம்ம கட்சியை காப்பாற்றிருக்கோம், ரெட்டையில் நம்மகிட்ட தான் இருக்குது, நாம் திருப்பியும் ஆட்சி பிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கணிஞ்சிருக்குன்ட்டு அவங்க புதுரத்தம் பாய்ச்சுன்னா இப்படி விலகி போனவங்க மீண்டும் இங்கே வந்துடுவாங்க. அப்படி அந்த வாய்ப்பை அதிமுக தலைமை பயன்படுத்தலைன்னா இவங்க தவெக பக்கம் திரும்பிடுவாங்க.
விசிகவினுடைய ரோல் என்னவா இருக்க போகுது? ஏன்னா இப்போ அண்மையில் கூட thirumavalavan என்ன சொன்னார், கதவெல்லாம் நான் மூடிட்டேன், விஜயனுடைய tamilaga vetri kalagaத்தினுடைய அந்த அழைப்பெல்லாம் நான் மூடியாச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு.
அது ஒரு பேரம் பேசுறதுக்கான ஒரு டேர்ம் தான். எனக்கு தாவேக்கால 10 20 சீட்டு 30 சீட்டு தரேன்னு சொன்னாங்க. அதிமுகவில் 10 20 சீட்டு தரேன் 30 சீட்டு தரேன்னு சொன்னாங்க. நான் ரெண்டுத்தையும் வேணான்னு சொல்லியிருக்கேன்னா, நீங்கள் போன தடவை கொடுத்த சீட்டை விட எக்ஸ்ட்ரா ஒரு 5 சீட் வேணுன்றதுக்கான இன்னொரு மொழிபெயர்ப்பு தான். அந்த கதவுகளை மூடிட்டேன், உங்கள் கதவுல நீங்கள் தாராளமாக திறந்து வைங்க, நீங்கள் கொடுத்துருக்கிற இடம் பத்தாதுன்றது தான் திமுக தலைமைக்கு விசிகா கொடுத்துருக்கக்கூடிய சமிக்கை.
ஓகே, நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர்.
சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.